Hello friends, welcome to Gomathi's Kitchen. இனி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹோட்டல் டேஸ்ட்டில் vegetable kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த vegetable kurma செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே சட்டுன்னு நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இதனால் ஒரு சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பூரி, பரோட்டா, அதே மாதிரி புலா வகைகளோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த vegetable kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த kurma செய்கிறதுக்கு முதல்ல வந்து காய்கறிகள் எல்லாத்தையுமே ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கிறேன். ஸ்டீமர் இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டில் கூட அவிச்சுக்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரட் பொடியாக நறுக்கினது ஒரு முக்கால் கப்பு இருக்கும். கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கினது அதே அளவு ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு பீன்ஸு நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக காலிஃப்ளவரும் உப்பு தண்ணியில் அலம்பிட்டு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக இப்போ வந்து பச்சை பட்டாணி சீசன் அப்படிங்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். ஃப்ரோசன் பச்சை பட்டாணின்னு நீங்கள் காய்கறிகள் மசாலா வதக்கிறப்ப சேர்த்தா போதும். காய்கறிகள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு மிதமான தீயில் நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஸ்டீம் குக் பண்ணோம் அப்படின்னா அது குழையாமல் நல்லா பக்குவமாக நமக்கு வெந்து வந்துடும். குக்கரில் வேக வச்சிடாதீங்க, குருமாவோட டெக்ஸ்சர் சரியாக வராது. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இந்த குருமாவுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் முதல்ல வந்து தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு பாதி மூடி தேங்காய் துருவினதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரை கப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறது முந்திரி பருப்பு பத்து முழு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் கசகசா, அஞ்சு முழு முந்திரி பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கரம் மசாலா ரெண்டு பட்டை, அஞ்சு ஆறு கிராம்பு, ரெண்டு பச்சை ஏலக்காய், கட்டாயமாக கல்பாசி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஹோட்டலில் கிடைக்கிற டேஸ்ட்டு கிடைக்கும். கூடவே இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு சேர்த்துக்க போகிறோம். சோம்போட அளவு ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க, திரி திரியாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா திக்காகவே அரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சாலும் பரவாயில்ல. அடுத்ததாக இந்த குருமாவுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் பால் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக ஒரு முக்கால் கப்புக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஒன்றரை கப்பு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்தில் இந்த காயும் நல்லா வெந்துருச்சு. முக்கியமாக காய்கறிகள் குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிருச்சுன்னா kurma குழ குழன்னு ஆகிடும். இப்போ உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பீன்ஸும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பண்ணுறப்ப அந்த கலர் உங்களுக்கு மாறாது. அதனால தான் ஸ்டீம் குக் பண்ணுறேன் நான். இப்போ இந்த ஸ்டீமர் தட்டை எடுத்து வச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியிலையும் அந்த எசன்ஸ் இறங்கி இருக்கிறதுனால அந்த தண்ணியும் நம்ம குருமாவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதே பாத்திரத்துல kurma செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ kurma செய்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒன்றுலேருந்து ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சோம்பு பிரிஞ்சி நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது ஒரு ஒன்னே கால் கப் அளவுக்கு இருக்கும், அதை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோடைய கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா ஒரு மிதமான தீயில பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப சவக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இந்த kurma காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், நான் தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் எண்ணெயில் போட்டு வதக்குறப்ப குருமாவில் உங்களுக்கு அந்த நிறம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு சூப்பராக இருக்கும். மிதமான தீயிலே இந்த மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் கருகிடாமல் வதக்கிக்கோங்க. இது பாதி அளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். டீஸ்பூனாக இருந்தால் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இந்த மசாலா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மிதமான தீயிலே நல்லா வதக்குனீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்துடும். இப்போ இந்த சமயத்தில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி. கட் பண்ணினதோட அளவு ஒன்னே கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதங்க போகிறோம். இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பே நம்ம மிளகாய் தூள் மட்டும்தான் முன்னாடி சேர்த்துருந்தோம். அடுத்ததாக இதில் வந்து நம்ம மல்லிப்பொடி சேர்க்கணும். மல்லிப்பொடி முன்னாடியே போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக மசாலா கருகிடும். அதனால தான் இப்போ சேர்த்துக்கிறேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் தனியாக அரைச்ச மல்லிப்பொடி ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடுத்ததாக இந்த குருமாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கின சிக்கன் மசாலா ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கரம் மசாலா எது விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிய வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சமயத்தில் குருமாவுக்கு தகுந்த உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும்.
இப்போ மசாலா நல்லா வதங்கி ஓரளவு திக்காக அந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் இந்த குருமாவுக்கு தயிர் சேர்த்துக்க போகிறோம். முக்கியமாக தயிர் பார்த்திங்க அப்படின்னா புளிச்சிருக்கக்கூடாது, அடுத்தது தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிராக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துற வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு தயிர் அலர்ஜி அப்படின்னா தயிரை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தயிர் போடாமலும் செய்யலாம். இப்போ இந்த தயிர், தக்காளி, மசாலா எல்லாமே மிதமான தீயில வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். நல்லா வந்து வதக்கி எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சிருச்சு. போட்டிருக்கிற சாமான்கள் எதுவுமே தெரியாமல் தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் குருமாவோட டெக்ஸ்சர் உங்களுக்கு சரியாக வரும். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இப்போ வேக வச்ச காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிகள் ஏற்கனவே வெந்தது தான், அதனால் நம்ம வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த காய்கறிகள் வேக வச்சப்ப நம்ம எடுத்து வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு இருக்கும், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதிலே வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் விழுது பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம இப்பயே சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து நம்ம தேங்காய், முந்திரி பருப்புலாம் போட்டிருக்கனால சட்டுன்னு நமக்கு கெட்டியாயிடும். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் போட்டது சரியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு மிதமான தீயிலே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. எண்ணெய் பிரிய நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக மிதமான தீயில kurma கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம எண்ணெயில் போட்டு அந்த மிளகாய் தூள்லாம் வதக்குனதுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த சமயத்தில் கலந்து விட்டுறலாம். காய்கறிகளும் பக்குவமாக வெந்திருக்கு. குழையல குருமாவும் கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கெட்டியான தேங்காய் பால் முக்கால் கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்து கலந்து விட்டுருங்க. இந்த தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. தலை தலைன்னு கொதிச்சுதுன்னா அந்த வாசமும் டேஸ்ட்டும் மாறிடும். ஒரு கொதி மட்டும் நல்லா வரட்டும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கட்டாயம் வந்து புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஹோட்டல் டேஸ்ட் வரும். அடுத்ததாக வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துட்டு நம்ம சேர்க்குறப்பே பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சுட்டு கலந்துட்டு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நம்மளோட சூப்பரான hotel style vegetable kurma ready ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த ஹோட்டல் ஸ்டைல் வெஜிடபிள் குருமாவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.